அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்காங்க. பிள்ளை பேரு ரோசி, வயசு 25, ஊரு குத்தாலம். ஆமா, பேன் எடுக்கிறதுல பிஹெச்டி முடிச்சிருக்கு, மரம் ஏறதுல மாஸ்டர் ஆஃப் டிகிரி முடிச்சிருக்கு. பார்க்க குரங்கு மாதிரி இருக்குன்னு நினைக்காங்க. குணத்துல இப்போ உள்ள பொண்டாட்டிகளோட ஒரு ஸ்டெப்பு மேலதான். ஆமா, வீட்டுல செல்லாம வளர்த்துட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நல்ல பொண்ணை ரெக்கமெண்ட் பண்ணி விடுங்க. அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்காங்க. பிள்ளை பேரு ரோசி, வயசு 25, ஊரு குத்தாலம். ஆமா, பேன் எடுக்கிறதுல பிஹெச்டி முடிச்சிருக்கு, மரம் ஏறதுல மாஸ்டர் ஆஃப் டிகிரி முடிச்சிருக்கு. பார்க்க குரங்கு மாதிரி இருக்குன்னு நினைக்காங்க. குணத்துல இப்போ உள்ள பொண்டாட்டிகளோட ஒரு ஸ்டெப்பு மேலதான். ஆமா, வீட்டுல செல்லாம வளர்த்துட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நல்ல பொண்ணை ரெக்கமெண்ட் பண்ணி விடுங்க.